அதாவது விஜய் சார் என்ன சொல்லிக்கிறாரு, வாழ்க்கை ஒரு வட்டம், ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான். கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். என்னோட கருத்து கணிப்பு பார்த்தா அவர் ஜெயிப்பார்.
நல்லது தானே.
ஜெயிச்சு மக்களுக்கு நல்லா செஞ்சாருன்னா மீண்டும் மீண்டும் ஜெயிப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஜெயிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அவர் ஜெயிப்பார் கண்டிப்பாக.
எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்காங்களே, நிறைய பேரால ஜெயிக்க முடியல.
இருந்தாலும் நான் சூப்பர் ஸ்டார் ரசிகன். எல்லா டைலாக் நிறைய ரஜினி நிறைய டைலாக் சொல்லிக்கிறாரு. ஆனால் விஜய் சொன்ன டைலாக் எனக்கு இந்த டைலாக் ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கை ஒரு வட்டம், ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான்.
ஒருப்பா அப்பா கற்பூர டப்பா வீடு இருக்குது அவர்கிட்ட.
எனக்கு அந்த ஜெயிப்பான். அது எந்த வித மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக ஜெயிக்கணும். அப்படி மிஸ் ஆனவங்க எதிர்கட்சி தலைவராகவே உட்காரணும் அவரு. ஏன் அவனோட ஆசை.
அவர் மேல இவ்வளவு ஆசை பாசம் வர்றதுக்கு இந்த ஒரு வசனம் தான் காரணமா இல்ல வேற ஏதாவது?
வசனம் மட்டும் இல்லை, ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அடிப்படை கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாமல் கிடைக்காது எனக்கு நிலைக்காது.
நடிப்பு ரொம்ப பிடிக்கும்.
சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்பா பேச்சை கேட்டு கஷ்டப்பட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறினார். நிறைய பேர் சொல்லலாம் கோடிக்கெல்லாம் சேர்த்துட்டாருன்னு. சேர்த்துறேன் சும்மா சேர்க்கல, கஷ்டப்பட்ட கஷ்டம், அந்த கஷ்டம்தான்.
கஷ்டப்பட்டு நடிப்பு தானே.
இப்போ வந்து ஒரு 10 கேமரா 15 கேமரா வந்துச்சு. அப்போல்லாம் ஒரு கேமரா தான். ஒரு சீன் எடுக்கிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாகிடும், கட் கட் கட்னு. இப்போ வந்து டக்குன்னு ஜூம் பண்ணிடுறாங்க. அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட அதுதான் சொன்னேன், கஷ்டப்படாமல் கிடைக்காது, கஷ்டம் கிடையாது கிடைக்காது. கஷ்டப்பட்டாங்க, இன்னைக்கு ஒரு தகுதியில் இருக்கிறாங்க. நம்மளும் கஷ்டப்பட்டால் ஒரு தகுதியில் வரலாம். அவர் கஷ்டப்பட்டார் வந்தார், அவர்தான். அவர் வரணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை. கடவுள் விட்ட வழி அது அவர் வருவார்னு நான் நினைக்கிறேன். என்னோட ஆசை. நல்லவங்களுக்கு கடவுள் துணை இருப்பார். அது கண்டிப்பாக வந்து எனக்கு வின் பண்ணணும்னு ஏன் என்னோட ஆசை, வின் பண்ணுவார். அப்படி சப்போஸ் தவறுனாலும் எதிர்கட்சி தலைவராவது வருவார். அதுதான்.
இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வரக்கூடாது. புதுசாக ஒருத்தவங்க வரணும், என்ன பண்ணணுன்றாங்க. லேடிஸ் பஞ்சில் போகுது இல்லை, அதாவது டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்றாங்க. புதுசாக ஒரு தலைவர் வர அப்படின்னும் போது ஒரு ஆசை இருக்கும். லேடிஸுக்கே விரும்புகிறாங்க. மனசு உள்ளே இருக்கிறது என்கிட்ட சொன்னாங்க, நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். லேடிஸுக்கு அந்த ஆசை இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி உக்காந்துருந்தா இவங்க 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 தான் போயிடுது. புதுசாக ஒருத்தன் நுழைஞ்ச, இப்போ விஜயகாந்த் சார் இருந்தார், என்ன நினச்சிங்க, எதிர்கட்சி தலைவராக உட்காந்தார். அவருக்கு சாவுக்கு அவ்வளோ ஜனம். ஆனால் போனேன் கூட்டத்தில் பார்க்க முடியல. அது மாதிரி இவர் வந்தாருன்னா நல்லது பண்ணணும் மக்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. என்னோட ஆசை அவ்வளோதான். வந்தாருன்னா நல்லது பண்ணணும். தைரியமாக பேசுகிறாரு, சினிமிட்டில் பேசுகிறாரு. போயிட்டு உள்ளே உட்காந்து பேசணும். எதிர் நீ தோத்தா கூட ஒரு சீட்டு வாங்கினீங்கன்னா உள்ளே போய் உக்காரீங்களே, அப்போ வந்து எதிர்கட்சி எதிர் உட்கார்றவங்ககிட்ட கேள்வி கேட்கணும். என்னன்ட்டு, டேய் இது பண்ணியா மக்களுக்கு சொன்னல செய்தியா, அப்படின்னு கேள்வி தைரியமாக கேட்கணும். சினிப்பிட்டில் வந்து பேசும்போது அது வந்து லாஜிக்கு, அதாவது நம்ம சினிமா டைலாக் பேசுகிறோம், ஆனால் ஒரிஜினலாக வந்து பயம் இருக்கக்கூடாது. அவருக்கு பயம் இல்லைன்னு நல்லா தெரியும். இன்னும் இறங்குங்க, கட்சியே நடக்கூடாதுன்னு எல்லாம் ஆசைப்பட்டாங்க. மாநாடு நடத்துறாரு, அது ஒரு பெருமை. நான் உட்காந்து பார்த்துன்னு தான் இருந்தேன் டிவியில். விஜய் எப்படி ஓடியாரு, எப்படி இப்படி ஓடியாரு, ஓடியாந்து அந்த கட்சி துண்டை இப்படி போட்டுக்கின்னு எனக்கு சிலுவை அப்படியே எல்லாரையும் ரசிப்பேன் சார். அஜித் சார் மாதிரி ரசிப்பேன், ரசிப்பு பிடிப்பேன். ஆனால் இவர் அஜித் சார் ஒதுங்கிட்டார் சினிப்பீட்டில், சரி அரசியல் வர மாட்டேன்னு இவர் இறங்கிக்கிறார். எல்லாம் அரசியல் தான். நம்ம எம்ஜிஆரும் சரி, அம்மாவும் சரி. அம்மா சாவுக்கு நான் அழுத சார், அம்மா பிடிக்கவே பிடிக்காது. பொம்பளை சிங்கன்னு நான் என் ஒய்ஃபுக்கிட்ட நின்ட்டு பொம்பளை சிங்கடி அது போல்டாக செய்யும் அப்படின்னு அவங்களே போயிட்டாங்க. அன்றைக்கி தான் அழுத, ஏன்பா அழுகுறேன்ச்சு, பொம்பளை சிங்கம் பார்த்துக்கிறீங்க அவங்க தாண்டி அப்படின்னு. அது மாதிரி இவரும் வந்துக்கிறாரு, பண்ணணும் உள்ளே இறங்கி போல்டாக பேசிட்டு மக்களுக்கு என்ன பண்ணணும், இதான் என் கருத்து கணிப்பு.
எல்லாம் நல்லதாக நடக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆ.
யார் வந்தால் என்னப்பா, நல்லதாக நடக்கணும். எல்லாம் செய்கிறேன் செய்கிறேன்றாங்க வரப்போ, அப்புறம் எல்லாம் மூணு நாமத்தை போட்டுடுறாங்க. இது வரைக்கும் நாங்கள் எந்த சுகத்தையும் காணல எந்த கட்சியிலையுமே.
ஆ. சரி, சரி. இது புதுசா வருது விஜய் கட்சி.
பொதுவாக இருக்கிறோம். வருது, எல்லாம் நல்லதாக ஆரம்பித்தா நல்லதாக நடக்கணும்னு ஆசைப்படுறோம்.
எப்படி பேசுறாரு? எப்படி இருக்கு அவருக்கு? இங்க இருக்க ஆதரவு இருக்கா?
இருக்கலாம், நம்ம சொல்ல முடியல எதுன்னு.
ம்.
முளைக்கிறதெல்லாம் விஜய் இருந்து நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்.
அதனால் எல்லாம் நல்லதாக நடக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
சின்ன பசங்கள்லாம் விஜய் கட்சி தான்.
ஆமாம், சின்ன பசங்களாம் விஜய் கட்சி தான் சொல்லுது. முளைக்கிறதெல்லாம் அப்படி தானே சொல்லலாம்.
ஆ.
தலை இருந்து தலை இருந்து நம்ம என்ன பண்ண முடியும்? தளபதி இருந்துங்க.
ஆ.
அதனால் அப்படி தான் சொல்கிறாங்க.
ஆ.
அதனால் யார் இருந்தாலும் நல்லது நடக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
Okay, okay. உங்க வீட்ல என்ன சொல்லுவாங்க? இப்போ உங்க பசங்கள்லாம் இருப்பாங்கல்ல?
ஆமாம், எங்கள் பசங்க இருப்பாங்க.
ஆ, அவங்கெல்லாம் எப்படி?
எங்கள் பசங்களாம் இருக்கிறாங்க.
ஆ.
அவங்க சொல்லுவாங்க, நல்லா நடத்துவாருன்னு சொல்லுவாங்க.
உங்கள போட சொல்றாங்களா ஓட்டு அவருக்கு?
ஆமாம், என்ன போட சொல்லுவாங்க.
ஆ.
நான் என்ன சொல்ல முடியும்?
ஆ.
எனக்குன்னு ஒரு குறிக்கோள்லாம் இருக்குதுல்ல.
ஆ.
அதனால் நான் சொல்லுவேன், நீங்கள் போகிறவங்க போங்க, நான் இருக்கிறது இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுக்கிறேன்.
ஆ.
நான் எதுவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ, ஆ.
முளைக்கிறதெல்லாம் நீங்கள் முளைக்கிறவங்க பாருங்கள், எங்கள் வயசுக்கு என்னவோ நாங்கள் பார்க்குறோம், அவ்வளோதான்.
ஆ. அப்ப வீட்லலாம் சொல்றாங்க இந்த மாரி.
வீட்டில் சொல்கிறாங்க, பசங்க சொல்லாத இருக்குமா?
ஆமா. என்னன்னு சொல்லுவாங்க?
எப்படி பேசுவாங்க, என்ன சொல்லுவாங்க?
ஏ சூப்பர் தலைவர் வந்துட்டாரு சூப்பர்னுவாங்க.
ஆ.
நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க, எது எந்த பக்கம் குதிக்கும்னு தெரியாது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஆ, ஆ, ஆ. Okay, okay, okay. பசங்க சொன்னாலும் நீங்க போட மாட்டீங்களா அப்ப?
பசங்க சொன்னாலும் நான் எதுன்னு சொல்ல முடியாதுப்பா. நான் எனக்குன்னு ஒரு குறிக்கோளில் நான் உட்காந்துன்னு இருப்பேன். என்னோட இதுதான் நான் செய்ய முடியும். அதனால் முளைக்கிறவங்க எப்படின்னு சொல்ல முடியாது, சின்ன பசங்க அவங்க எப்படி.
ம்.
ஆனால் என்னோட இது யார் இருந்தாலும் சரி நல்லது நடக்கணும். எல்லாம் ஏறி போய்க்குது விலைவாசி, யார் இருந்தாலும் விலைவாசி தான் ஏறி போய்க்குது, முடியல. கரண்ட் பில்லு கேஸு எல்லாம் ஏறி போய்க்குது. இதெல்லாமே கம்மியாகணும். நாட்டை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும்.
யார் வந்தாலும் என்ன, நான் என்ன செய்கிறாங்க? ஒன்றும் செய்யறது இல்லை.
ம்.
எல்லாம் அவங்கவுங்க சேஃப்டிக்கு தான் பண்ணிக்கிறாங்க. எல்லாம் கட்ட கட்டாக எடுத்துகிட்டு போகிறாங்களே தவிர மற்றபடி ஜனங்களுக்கும் ஒன்றும் செய்யறது இல்லை.
ம். ம்.
சும்மா நான் வந்து அது செய்வேன் இது செய்கிறேன்னு சொல்கிறது சும்மா ஒன்றும் எது இதுவும் இல்லை.
சரி, ஏற்கனவே இருக்கிறவங்கள பத்தி சொல்றீங்க. இவர் இப்பதான் உள்ள வராரு.
ம். உள்ளே வரணும். உள்ளே வரும்போதே ஒரு ஆள் இதுவானாரு, அதை பற்றி அவர் கண்டுக்கவே இல்லை.
எது?
ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஒருத்தர் இறந்தே போயிட்டாரு. அவர் என்ன ஆனா ஏதானான்னு சொல்லி அந்த கட்சியில் உள்ள தலைவரே கவனிக்கலைன்னா அப்புறம் மக்களை எப்படி கவனிப்பாரு?
ம்.
படத்துல வீராப்பா பேசுறது ஒன்றும் பெருசு இல்லை, நிஜ வாழ்க்கையில பண்ணணும்ல.
ஆமா.
அது உண்மையா பண்ணணுமா இல்லைங்களா? யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க. அவர் வந்து அது செய்வாரு, இது வந்து இவர் செய்யறாருன்றாங்க.
ஓ!
ஆனா ஒருத்தர் யாரும் ஒன்றும் செய்யறது இல்லை. முதல் டாப்பிங்ல மட்டும் செய்யறாங்க, அப்புறம் நாளாக நாளாக அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டிடுறாங்க.
2 நாளுக்கு முன்னாடி அவர் வந்து இஃப்தார்ல போயிட்டு நோம்புலாம் திறந்தாரு.
அது சும்மா அதாவது டெவலப் பண்ண வேணாவா? கட்சியை பெருக்கிறது எப்படி? இப்போ கிறிஸ்டின்ல ஜபம் பண்றாங்கன்னா உடனே கிறிஸ்டினுக்கு போயிடுவாரு, முஸ்லீம்ல இது பண்றாங்கன்னா நோம்புக்கு இதுக்கு வந்துருவாரு, இதை இந்த கோயிலில் இப்போ பாத யாத்திரை நடக்கிறாங்கன்னா அதுக்கு நடப்பாரு. எல்லாம் சும்மா நடிப்பு தானே, வேற ஒன்றும் கிடையாதுல்ல.
ஆ.
மக்கள்கிட்ட என்னத்தை கொண்டு வராங்க? ஒன்றும் கொண்டு வர்றது கிடையாது.
ஆ.
மக்கள்கிட்ட வந்து பறிக்க தான் செய்யறாங்க. அந்த வரி இந்த வரின்னு எல்லா வரியும் போடுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
இப்ப அவர் மேல, விஜய் மேல என்ன நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு?
எல்லாம் அவர் படத்துல நடிக்கிறதோட சரி, மற்றபடி அவர் மேலலாம் எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லைங்க.
ம்.
யார் வந்தா சரி, நல்லா செஞ்சா சரி. வரப்ப செய்யறேன்றாங்க, அதுக்கப்புறம் செய்ய மாட்டேன்றாங்க. யாரை நம்புறது? யாரும் நம்ம எங்க கையை ஒன்று தான் நாங்கள் எந்திரிக்கிறோம். இந்த நாள் வரைக்கும் கஷ்டப்படுறோம், நாங்கள் தான் கஷ்டப்படுறோம். ஜிஎஸ்டி வரி எல்லா வரியும் போடுறாங்க. குடிக்கிற தண்ணியிலேருந்து கக்கூஸ் போடுற தண்ணி வரைக்கும் நாங்கள் தான் வரி கட்டுறோம். அந்த வரி காசுல தான் அவங்க இருக்கிறாங்க. அது ஆனால் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. மற்றபடி வேற ஒன்றும் மக்களுக்குன்னு எது யாரும் ஒன்றும் செஞ்சதில்லை. 1000 ரூபா கொடுக்குறாங்கன்றாங்க. அந்த 1000 ரூபா சில பேத்துக்கு வருது, சில பேத்துக்கு இல்லை. சில பேருக்கு ரேஷன் கார்டே இல்லை. ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? அந்த 1000 ரூபா வராது தானே.
ம்.
எல்லாமே எல்லாத்துக்கும் பொதுவாக கொடுக்கணும். அப்போ எல்லாத்துக்கும் வரி போடுறீங்கல்ல, என்ன பொருள் வாங்கினாலும் அதுக்கு ஜிஎஸ்டி வரி இருக்குது. எல்லாத்துக்கும் வரி கட்டி தான் நாங்கள் வாங்குறோம்.
மக்களை பத்தி யோசிக்கிற தலைவரோ கட்சியோ எதுன்னு சொல்லுவீங்க?
எந்த கட்சி இதனால் வரைக்கும் வந்ததில்லை. உண்மையை சொல்றதுக்கான எதுவுமே இல்லை. அந்த மாதிரி அந்த காலத்துல இருந்தாங்கன்னா அந்த காலத்துல நல்லா செஞ்சாங்க மக்களுக்குன்னு. ஆனா இந்த காலத்துல எதுவுமே கிடையாது, மக்களுக்குன்னு எதுவும் கிடையாது. அவங்கவுங்க இப்போ தேவைக்கு வேண்டியது எவ்வளவு சேஃப்டி பண்ண முடியுமோ அவ்வளோ சேஃப்டி பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோ. நாங்கள் அது வந்தால் நாங்கள் அது செய்வோம், நாங்கள் வந்தால் இது செய்வோன்றோம். அதெல்லாம் சும்மா வேடிக்கை, சும்மா கண் துடைப்பு மாதிரி தான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. எந்த கட்சியும் நான் குறையும் சொல்லலை.
ம்.
எதுவுமே வந்து எந்த கட்சிக்காரங்களும் எதுவும் நடத்த போகிறது ஒன்றும் கிடையாது. எங்கள் பணத்தை வாங்கி அவங்க சேஃப்டி இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
எங்க மூளை மூளைக்கு இடம் வாங்குறாங்க, மூளை மூளைக்கு பார்த்து எல்லாம் அங்கங்க பதுக்குறாங்க. அதை பார்த்தாலும் வெளியே கொண்டு வாங்க பார்க்கலாம். யாரும் எதுவும் வெளியே கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க பயந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்தாங்கன்னா அவங்க பக்கம் சாஞ்சிருவாங்க, இன்னொருத்தருக்கு 10 ரூபா கொடுத்தா அவங்க பக்கம் சாஞ்சிருவாங்க. உண்மை அது நிஜமான வாழ்க்கை இதுதான். மக்கள்கிட்ட இருந்து தான் வாங்குறாங்க பணம், யார் யார்ட்டையும் வாங்கல.
அதாவது இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் 18 வயசுனாக்கா அவங்களுக்கு ஒரு இது இருக்குது. மற்றபடி வயசானவங்க பார்த்தா அவங்க எந்தெந்த கட்சி அவங்க தான் அது யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
மற்றபடி எல்லாம் சான்ஸ் இல்லை சார்.
இந்த ஏரியால இருக்கா விஜய் கட்சி?
இல்லை, இருக்குது இருக்குது, பக்கத்தில் இருக்குது, ஒன்றாத்தெருவில் இருக்குது.
வயசானவங்களாம் இருக்காங்களா கட்சியில?
அது அவ்வளோ தெரியாது, இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக இளைஞர் நம்பி தான் இவங்க இருக்காங்க.
ம்.
அதை 18 வயசுலாம் அவங்களுக்கு தான் அவங்க பேசுகிறாங்க. ஆனால் வயசானவங்களாம் யார் யார் கட்சி அது அவங்க இதுதான், அவங்கள மாற்ற முடியாது.
என்ன எப்படின்னா அவரு நல்லா வருவாரா? எப்படி இருக்கு அவங்க கட்சி? என்ன பேசிக்கிறாங்க ஜனங்க?
பெரிய ட்ரெண்டில் கண்டிப்பாக வருவார் தான் சொல்கிறாங்க எல்லாரும். நல்ல ஒரு எதிர்காலம் அவருக்கு, ஒரு எதிர்காலம் இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
என்ன அவருக்கு பெரிய பலமா என்ன இருக்குது?
மக்கள் செல்வம் இப்போ இருக்க வாலிப பசங்கள்லாம் இப்போ அவருக்கு தான் இருக்காங்க போல இருக்கு. அதனால
தலைவரா உருவாவாருன்னு தோணுதா உங்களுக்கு? என்ன பேசிக்கிறாங்க பொதுவா மக்கள்லாம்?
இல்லை, கண்டிப்பாக வருவார் எனக்கு தோணுது சார்.
ம் ம்.
ஆமாம், இருக்கிற இப்போ கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற காரியெல்லாம் இப்போ அவர் செய்ய போகிற தொண்டு மக்களுக்காக சொல்கிறாரு இல்லையா, கண்டிப்பாக அவர் செய்வார்னு நினைக்கிறோம் நாங்களாம்.
ஓகே. நிறைய கட்சி இருக்கு, ஏற்கனவே நிறைய நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்களாலாம் ஜெயிக்க முடியலையே.
ஆமாம், அதனால் இவர் கண்டிப்பாக வின் பண்ணுவார் எனக்கு ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்குது. எங்களோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கும் அவருக்கு.
அவருக்கு கொள்கை தலைவர்கள்லாம் அறிவிச்சார்ல, பெரியார், அம்பேத்கர், அதை பத்திலாம் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், அவங்களாம் முன்னோர் வாழ்ந்து காட்டின ஒரு வாழ்க்கை இல்லையா, அதை கடைப்பிடித்த யாரும் இல்லையே. ஸோ அதை நான் கடைப்பிடிப்பேன்ற போல சொல்கிறாரு இல்லையா, கண்டிப்பாக அது படைக்கணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்காரு, அவருடைய கொள்கை யாரெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருப்பாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அதே போல் இவர் வாழ்க்கையில் மனுஷனுடைய வாழ்க்கையில் பெரியார்லாம் நல்ல முன்னோடியாக வாழ்ந்தாங்க, அவங்களோட கொள்கையெல்லாம் பண்ணுங்கன்றாங்க, அவ்வளோதான். அதே போல் பண்ணணும்.
வந்தால் நல்லது தான். நானும் விஜய் ரசிகர் தானா, டிவிக்கே தானா.
அப்படியா?
என்னண்ணா
எந்த அளவுக்கு இருக்கு அவருக்கு வாய்ப்பு? என்ன பேசிக்கிறாங்க வீட்டுல?
இல்லைண்ணா, நான் எனக்கு வந்து விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம். நான் வேலைக்காட்டி இங்கே வந்திருக்கேன். ஆனால் நம்ம ஊர்லேயே நம்ம தான் வெயிட் அங்கே. அது வந்தால் சந்தோஷம் தானா. 2026 அவர் தான்
மக்கள் ஆதரவு இருக்கா அவருக்கு?
கண்டிப்பாக. அவர் செய்கிற செயல்கள் பொறுத்து இனிமேல் தானே இருக்கு. வருவார், நான் கண்டிப்பாக வருவார்.
விஜய்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தெரியுமா?
தெரியும், நடிகர் விஜய் தானே.
ஆமா ஆமா. அவர் கட்சி எப்படி இருக்கு இங்கெல்லாம்? அவருக்கு வந்து ஆளு
எனக்கு ரொம்ப அவன் நடிப்பு எனக்கு பிடிக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் பிடிக்காது. நடிப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஆள் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
கட்சியில வாய்ப்பு இருக்கா அவருக்கு?
கட்சியில் வந்தால் நல்லது தானே.
இங்க எப்படி இருக்கு? கட்சி இருக்கா? அவர் கட்சி இங்க இருக்கா? ஆளுங்களா இருக்காங்களா?
ரொம்ப அந்த உலகமே அவனை பார்த்தா ரொம்ப ஆசைப்படுறானுங்க. வந்தால் நல்லது தானேப்பா. யார் வந்து யாரும் கொடுக்க போகிறதில்ல பாரு. நான் இந்த நொண்டிக்கால வச்சு வேலை செய்கிறேன்.
ம் ம்.
என்னன்றது என் உழைப்பு எனக்கு, அவர் வந்து எனக்கு கொடுக்க போகிறதில்ல. என்னன்றது உண்மை தானே. என் உழைப்பு தான் எனக்கு. யாருக்கும் இப்போ கையை இந்த மாட்டேன், கொடுத்தா வாங்கிக்குவேன்.
இதே வந்து நல்லது தான்.
இங்கெல்லாம் எப்படி இருக்கு விஜய்?
இங்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இல்லை, நம்ம ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லை.
ஆமாம், ஃபர்தராக இப்போ எப்படி வரும்னு தெரியாது.
இங்க எந்த கட்சி வை?
இங்கே எல்லாமே டிஎம்கே தான். நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் டிஎம்கே தான்.
வர இருக்கணும், இப்போ தப்பு இல்லை, வர இருக்கணும். நான் அஜித் ஃபேனு. ஆனால் அவர் வர இருக்கணும். ஆனால் அஜித் வந்து வேறு விஷயம், அவர் வர வைக்கணும், வரணும். யாருன்னா நல்ல செய்யறதுக்கு யாருன்னா வரணும் கண்டிப்பாக.
இது வரைக்கும் அவர் பேசினதெல்லாம் பார்த்துருப்பீங்க, கொடியெல்லாம் பண்ணியிருக்காரு கட்சியில.
ஆ, பார்த்துருக்கேன். கண்டிப்பாக பார்த்துருக்கேன்.
எப்படி இருக்கு?
நல்லா நல்ல விஷயம் தான் பேசுகிறாரு, எல்லாம் நல்ல விஷயம். ஆனால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா புதுசாக என்ன வரணும்ல, அது வந்து வந்தால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக ஜெயிப்பார், நம்பிக்கை எங்களுக்கு. விஜய் தெரியும், சினிமா நடிக்கிறாரு அந்த விஜய் தான் நான் தெரியும்.
ஆமா ஆமா, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இப்ப.
ஆ ஆ கட்சி ஆ ஆ ஆ.
என்ன நினைக்கிறீங்க, வருவாரா?
வருவார் தான், வருவார், கண்டிப்பாக வருவார்.
ஆ, அவர் படம்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம் ம் நிறைய படம் அவர் படம் தான், விஜய் படம் தான் பார்த்துக்கிறோம்.
ஆ ஆ. என்னென்ன படங்கள் பார்த்துருக்கீங்க?
அதான் விஜய் படம் தான் நிறைய நாங்கள் பார்த்துக்கிட்டு, அதான் விஜயகாந்த் பார்த்துக்கிறோம், ரஜினி படம் இதெல்லாம் பார்த்துக்கிறோம்.
ஓகே. ஓகே, விஜய் கட்சியை ஜெயிப்பாரா விஜய்?